அனைவருக்கும் வணக்கம். பழனி டு பழைய தாராபுரம் ரோடு மேல்கரைப்பட்டியில் வந்து 5 ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல ஒரு செம்மண் விவசாய பூமி இது. மடத்துக்குளத்துலேருந்து 15 கிலோமீட்டருங்க, தாராபுரத்துலேருந்து 15 கிலோமீட்டருங்க இந்த பூமிக்கு. இதுதாங்க மேல்கரைப்பட்டி. மேல்கரைப்பட்டியிலேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இதாங்க நாங்கள் பார்க்க போகிற பூமி. முன்னாடி பூரா கம்பி வேலி போட்டிருக்குதுங்க. மொத்தம் 5 ஏக்கர் 26 சென்ட்டுங்க. இந்த பூமியில் ஒரு தனி கிணறு இருக்குதுங்க. ஃப்ரீ இபி சர்வீஸும் இருக்குதுங்க. ஒரு 15 தென்னை மரம் காப்பில் இருக்குதுங்க. ஒரு வீடு இருக்குதுங்க. நல்ல கிளமேல் நீலிங்க. கோழி பண்ணை அமைப்பதற்கும் அருமையான இடமுங்க இது. இந்த பூமியில் விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 25 லட்சம் சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தாங்க. இந்த பூமியை பற்றி தகவல் எது வேணும்னா என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.